நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கான சிலபஸ் உங்களுக்கு மாறும் என்பதனை குறித்த தகவல் கடந்த 2 நாட்களாக சிலபஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல ஃபர்ஸ்ட் முதலில் படிக்க வேண்டிய பகுதி என்ன, முதலில் படிக்க வேண்டியது. இந்த தேர்வுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்றேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் முதலில் படிக்க வேண்டியது எந்த டாபிக் சொல்லிதான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், படிக்க போறோம். அதற்கு தகுந்தார் மாதிரியான தகவல்களை உங்களுக்கு தொகுத்து கொடுக்க போறோம். குறிப்பாக இந்த PGTRB தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் சொல்லி எடுத்துக்கிற போது முதல்ல உங்களுடைய கவனம் என்பது வந்து பாத்தீங்கன்னா மேஜர்ல, சரிங்களா, உங்களுடைய மேஜர்ல 110 வினாக்களானது உங்களுக்கு என்ன செய்றாங்க, கேட்கிறாங்க. ஸோ அந்த 110 வினாக்கள்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா 100+ என்கிற கான்செப்ட்ல தான் உங்களுக்கு இருக்கணும். ஸோ அந்த 100+ என்கிற கான்செப்ட்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஃபர்ஸ்ட் உங்களுடைய கவனம் 110ல 100 சொல்லி இருக்கும் பொழுது மேஜரை ஃபுல்லா கவர் பண்ணிடணும். அப்ப இப்ப இருக்கக்கூடிய சிலபஸ் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 100% வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இதோட ஒரு 20ல இருந்து 25% ஆட் பண்ண போறாங்க. அப்ப இந்த 100% நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டாபிக்கையும் படிக்கணும்னு சொல்லி பார்க்கும் பொழுது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், ஸ்கூல் புக்கு வந்து பாத்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய பகுதி. இப்ப தமிழ் சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகம். அது மட்டும் இல்லாம 9thல இருந்து 12th வரைக்கும் இருக்கிறத line by line 6th to 8th நம்ம டாபிக்கை பார்த்துக்கலாம். 9th 12th வந்து பாத்தீங்கன்னா லைன் பை லைனா நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். இது போக சிறப்பு தமிழ் புக்கு நம்ம படிக்கணும். அதே மாதிரி ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க 6thல இருந்து எல்லா பாடத்தையுமே 12th வரைக்கும் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 11th and 12thல இருக்கக்கூடிய எத்திக்ஸ் சொல்லுவோம், எத்திக்ஸ் புக்கை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி. இதே மாதிரி ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பாத்தீங்கன்னா முதல்ல நீங்க ஸ்கூல் புக்கை தான் படிக்க வேண்டியது இருக்கும். இந்த ஸ்கூல் புக்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடிப்படையான விஷயங்கள், ஃபண்டமெண்டல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல கொடுத்துருப்பாங்க. அதை படிச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்க பிஜி யூஜி புக்கை படிக்கும் பொழுது நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அடிப்படை விஷயம் தெரியாம இருக்கும்போது நம்மளுக்கு ஸ்கூல் புக்ல கேட்டுட்டாங்கன்னா நம்ம மிஸ் பண்ணக்கூடியது இருக்கும். அப்ப அடிப்படையாக நீங்க ஸ்கூல் புக்கை ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், படிக்க ஆரம்பிக்கணும். இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிஜி பிளஸ் யூஜி புக்கை வந்து பாத்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் பண்ணணும்.
இப்ப தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 23 புத்தகம் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் 12 புக்கு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொன்றுக்குமே வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்கள் அந்த பிஜி யூஜி புக்கை இரண்டாவதாக நீங்க ஃபாலோ பண்ணணும். மூன்றாவதாக வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜி. இந்த சைக்காலஜி தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடியது. நான்காவதாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகே ஜெனரல் நாலேஜ், ஐந்தாவதாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இந்த பேட்டர்ன்ல உங்களுடைய கவனம் என்பது ஃபர்ஸ்ட் மேஜர்ல இருக்கணும். மேஜர்ல ஸ்கூல் புக்கு பிஜி புக்கை நீங்க ஃபுல்லா கவர் பண்ணணும். இதை நீங்க படிக்கும் பொழுது ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்றீங்க, சைக்காலஜி ஜிகேய இடையில இடையில நீங்க என்ன செஞ்சுக்கணும், கொடுத்துக்கணும். ஸோ இதுல நமது குழுவின் சார்பாக சைக்காலஜியாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகே ஜெனரல் நாலேஜாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டா இருக்கட்டும், இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுட்டோம், ஸ்டடி மெட்டீரியல் தயார் பண்ணி நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பாக நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த பிடிஎஃப் முதல்ல ஒரு பிரிண்ட் எடுத்துருங்க. பிரிண்ட் எடுத்து நீங்க மேஜரா படிக்கும் பொழுது இடையில இடையில இந்த சைக்காலஜி ஜிகே கொடுத்துட்டீங்கன்னா நீங்க மேஜர் 10 யூனிட் நீங்க ஃபுல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணி முடிக்கும் பொழுது சைக்காலஜி ஜிகேயும் முடிச்சிருவீங்க. அப்ப ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களை தயார் செஞ்சுக்கலாம். அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டை எழுதும் பொழுது இனிய அதிக தகவல்கள் நீங்க பண்ணக்கூடிய தவறுகளை திருத்திக் கொள்ளலாம். அதுக்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய சிலபஸ் வந்த பிறகு 25% நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப முதல்ல நீங்க கவனம் என்பது மேஜர். அந்த மேஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் கொடுக்குறோம், ப்ராக்டிஸும் கொடுக்குறோம், பயன்படுத்திக்கலாம். மேஜரோட இடையில சைக்காலஜி ஜிகே தவிர்த்து நம்ம வெற்றி பெற முடியாது, மதிப்பெண்ணை அதிகப்படுத்த முடியாது. ஆகவே இதற்கு நம்ம ஒன்லைன் மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோம். தேவையுள்ள நண்பர்கள் குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். அதுபோல டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுக்கு டெஸ்ட் பேஜ்ல நம்ம பிடிஎஃப் கொடுத்துறோம். டெஸ்ட் பேஜை நீங்க முழுமையாக பயன்படுத்தும் போது இன்னும் நிறைய தகவல்களை நீங்க தெரிந்து கொள்ள முடியும். ஸோ அதற்கு ஏற்றாற் போலதான் நம்ம ஒவ்வொரு பிளானையும் நம்ம கொடுக்குறோம். அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்கு, அடுத்து பிஜி யூஜி, சைக்காலஜி ஜிகே, இப்படியே இடையில இடையில வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜியை சேர்த்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ப்ரிப்பரேஷன் பண்ணா கூடயும் போதும். முதல்ல நீங்க இந்த வழிமுறையை பண்ணுங்க. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வு. ஸோ அடுத்து என்ன பண்ணணும், ஒன்லைனோட ப்ராக்டிஸ் நம்ம வரிசையா கொடுக்கும் பொழுது அது இன்னியும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை பற்றிட சுபை குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.